இருப்பேன். ஓகேவா அக்னி? ஒரு ஆஃப் அன் அவர் லைவ்ல இருப்பேன். ஓகேவா? உங்கள் வாய்ஸ் சூப்பர் அக்கா. Thank you thank you Srinivas. மோகன் மோகன்குமார் ப்ரோ ஆல்ரெடி நீங்கள் ரூடாக தான் இருக்கீங்க. ஓகே அக்கா, bye, good night. Morning work போகணும். Okay Fathima, okay okay bye Fathima. சீக்கிரம் தூங்க அக்கா. ஓகே சந்தோஷ், நான் ஆஃப் அன் அவர் ஆகும் சந்தோஷ். லைவ் முடிச்சு தான் தூங்கணும். பேட் கமெண்ட்லாம் பயந்துட்டு போய் நம்ம ஓட முடியுமா? சாப்பிட்டேன் சந்தோஷம், சாப்பிட்டேன். அந்த புள்ள வந்தால் சொல்லுக்கா, அஜ்மல் உன் மேலே கோவமா இருக்கன்னு. ஹாய் சுமனே, வாடா தம்பி, வாடா வாடா. அக்கா வர வர கண்ணு தெரியல போல, கண்ணெல்லாம் வலிக்குது எனக்கு. கண்ணுலாம் நல்லா தான் தெரியுது, சும்மா ஏதோ பேர் வச்சுட்டு இருக்காத. கண்ணுலாம் நல்லா தான் தெரியுது. தங்களும் குடும்பத்தாரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ இறையருள் வாய்க்க நான் வா வரம் கேட்பேன்மா. நன்றி நன்றிங்க அக்னி, நன்றி. தூக்கம் வந்துச்சு, தூங்க. எனக்கெல்லாம் தூக்கம்லாம் வராது, எனக்கு ரெகுலர் டைம் ஒரு மணி. அக்கா உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஸ்பேர் கொடுங்க. லைவ் க்ளோஸ் பண்ணும்போது எடுத்துருங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறியா அக்கா? ஓகே பாத்திமா. என்னது பேய் பிடிச்சிருக்கு யாருக்கு? யாருக்குடா? நமஸ்கார் Venkat Balaji Naidu Gujarat. Hi hi Balaji. Smile பண்ணிட்டியா அக்கா? இப்போதான் அழகா. அப்படியா? ஓகே. நீ தான் அக்கா சொல்லிட்டு இருந்த, நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? இல்லைங்க மணிகண்டன், இது பண்ணிட்டேன் நான் வந்து டைம் அவுட் பண்ணியாச்சு.
ஓகே ஓகே அக்கா. மணிக்குயிலே பூங்குயிலே சேடி ஒன்று சொல்லலாம். மாங்குயிலே பூங்குயிலே வா பிரின்சஸ். ஓகே அக்கா. மணிகண்டன் லைவ் எப்போ முடிஞ்சது? முடிச்சிட்டேன்டா, முடிச்சு கரண்ட்டு போச்சு, அதனால சீக்கிரம் முடிச்சிட்டேன் நான் லைவை. லைவ் முடிஞ்சது தெரியாமல் நான் கமெண்ட் டைப் பண்ணிட்டு இருக்கேன். ஐயோ, லைவ் முடிஞ்சது தெரியாமையாடா. ஹாய் மகாலட்சுமி வணக்கம். அண்ணா நகர் தினகரன் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹரி. இல்லைன்னா நடக்கிறதே வேற. சந்தோஷ் ஐயோ அக்கா பாடாத அக்கா. நான் பாடலை சாமி, நான் பாடலை. லக்ஷ்மி மகேஷ் வேணும். எப்பா லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க.